Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் 10 ஏக்கர் பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான செம்மண் பூமி, குறைந்த விலையில் இந்த லேண்டு கிடைக்கும். இது எங்கே இருக்குது, மேலும் இதில் எதனா வசதிகள் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடிக்கடி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையான செம்மண் பூமிங்க. குறைந்த விலையில் இந்த லேண்டு கிடைக்கும். மொத்தம் 10 ஏக்கருங்க. ஒரே சதுரமாக இருக்குது. பக்கத்துலலாம் பாருங்கள் தோப்பு இருக்குது. இதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா போரோ சர்வீஸோ கிணறோ எதுவுமே கிடையாது. வீடு வசதி எதுவுமே இல்லைங்க. ஆனால் மண் மட்டும் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் பூமி, நல்லா ஸ்கொயராக இருக்குது. இதை வாங்கி நீங்கள் அருமையான தோட்டம் வேணாலும் அமைச்சிக்கலாம். ஒரு போரு சர்வீஸ் வாங்கி அழகாக சூப்பரான ஒரு தோட்டமாக அமைச்சிக்கலாங்க. பக்கத்தில் இதிலேருந்து பார்த்தீங்கன்னாவே இந்த லேண்டில் நின்று பார்த்தீங்கன்னாவே அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்ரு 400 மீட்ரு தொலைவில் எல்லாம் வீடுகள்லாம் கூட இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று பார்த்திங்கன்னா தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மீட்ரு தாங்க வரும். 100 மீட்ரு மட்டும் பார்த்திங்கனாலும் நல்லா அகலமான பாதை வசதிங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 25 அடியிலேருந்து 30 அடி அகல பாதை வசதி இருக்குது. மற்றபடி இந்த லைனில், அதாவது இந்த லேண்டில் வேறு எதுவும் லைன் எதுவுமே போகலைங்க. EB லைனோ பாக்கி எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, எதுவும் கிராஸ் ஆகலைங்க. அதனால் நீட்டாக இருக்குது. நம்ம சப்ளை வேணுனாலும் ஃப்ரண்ட்லேயே பாருங்கள், இது பாதை, இது ரோடு. கிட்டத்தட்ட ஒரு 30 அடி அகலம்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பாதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்லா அகலமான பாதை. நீங்கள் டாரஸ் வண்டியே இதில் நம்ம கொண்டு வரலாங்க. அந்த அளவு உள்ள அகலமான பாதை வசதி இருக்குது. ஆனால் சூப்பரான செம்மண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நம்மகிட்ட, எங்களுக்கு செம்மண் பூமி வேணும், செம்மண் பூமி குறைந்த விலையில் வேணும்னு கேட்டிருந்தீங்க. பாருங்கள், குறைந்த விலையிலே இந்த இடம் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 10 ஏக்கரு. ஒரு ஏக்கர் விலை பார்த்திங்கனாக்க 14 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லை, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. ஆனால் அருமையான தோட்டம் பண்ணிக்கலாம். இதில் வந்து எல்லா பயிருமே சிறப்பாக வருங்க. உங்களுக்கு தோப்புகள் எந்த தோப்பு போட்டாலும், எந்த மரங்கள் வச்சாலும், செடிகள் வச்சாலும் இந்த மண்ணுக்கு அருமையாக வரும். அதனால் பாருங்கள், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நம்ம ஒரு கோழி பண்ணை இந்த மாதிரி எதாவது அமைக்கணுன்னா கூட இந்த இடத்துல அமைச்சிக்கலாம். எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. பாருங்கள், நல்லா நீட்டாக ஒரே சமமாக இருக்கும்.
ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய பாதை 30 அடி பாதைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 to 500 அடி அகலம் வரலாங்க. அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டாக சதுரமாக இருக்குது. அதனால் இந்த இடம் வாங்கினீங்கனாக்கா பக்கத்தில் அட்ஜாயினில் கூட இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு இந்த இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா 2 பேர் கூட வாங்கிக்கலாங்க. என்னது 10 ஏக்கர் ஒருத்தர் வாங்கிட்டாலும் பெஸ்ட்டுங்க. இல்லை 2 பேர் வாங்கி கூட ஷேர் பண்ணிக்கலாம். இப்போது ஆளுக்கு 5 5 ஏக்கர் அந்த மாதிரி கூட ஷேர் பண்ணாலும் ஒரே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி 2 பேருக்கும் பாதை இருக்குது, தடை வசதி எல்லாமே இருக்குது. அதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை. அருமையான இடம் பாருங்கள், வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. செம்மண் பூமி கேட்டிங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து திருச்சி மாவட்ட எல்லையில் தாங்க இருக்குது. அதாவது நாமக்கல் டு துறையூர் போகிற ரோட்டில் போய் தாத்தைங்கார்பேட்டிலேருந்து நேராக இந்த லேண்டுக்கு போயிடலாம். முசிறி பக்கமாக இருக்குது. இன்னொன்று முசிறி வந்தோம்னாலும், அதாவது Namakkal to Trichy main road அதில் வந்தோம்னாலும் தொட்டியம் அடுத்த முசிறியிலேருந்தும் லெஃப்ட் சைடு திரும்பினா நேராக அந்த லேண்டுக்கு வந்துடலாம். தார் சாலையிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நல்ல இடம், வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. ஏன்னா இது மாதிரி செம்மண் பூமி அதிகமாக கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் செம்மண் பூமி கிடைக்கும் போது வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. நல்ல இடம், அனைத்து விதமான பயிர்கள் செய்ய ஏற்ற சூப்பரான இடங்க. முதலீடு செய்து வச்சாலும் பிற்காலத்தில் நல்ல ரேட்டுக்கும் கூட இதை நம்ம சேல் பண்ணலாங்க. அதனால் பார்த்துட்டு பயன்படுத்திக்குவாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.